மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விவசாயி. இது ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஒரு கடலோர கிராமங்க. அது எவ்வளோ பசுமையாக இருக்குது பார்த்தீங்களா? அதாவது புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 4 மாதத்தில் ராமநாதபுரம் மாவட்டம் ஃபுல்லாகவே பசுமையாக இந்த மாதிரி தான் இருக்கும். இது ஒரு விவசாயியால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு பசுமையாக வச்சுக்க முடியும். என்ன தான் வறட்சி மாவட்டமாக இருந்தாலும் ஒரு விவசாயியால் மட்டும்தான் இந்த ஏரியாவை பசுமையாக வச்சுக்க முடியுங்கிறதுக்கு இது ஒன்று தான் ஆதாரம். சரிங்களா? இதுதாங்க ஈசிஆர். இந்த பாலம் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து கடலுக்கு போகிற அந்த ஆறு. இதெல்லாம் ஃபுல்லாக உப்பு தண்ணி தான். இது நீங்கள் பாலம் இருந்தோன்னே ஆறுன்னு நினைக்க வேண்டாம். இது ஃபுல்லாக காடுகள், அலையாத்தி காடுகள். இதுக்கப்புறம் வந்து அதாவது இறால் பண்டு இருக்குது பார்த்தீங்களா? அது ஃபுல்லாகவே இறால் பண்டு தான் அந்தாண்ட. மற்றபடி ராமநாதபுரத்துக்கு ரொம்ப ஃபேமஸ் வந்து இந்த சீமை கருவேல மரங்கள் தான் அதிகம் இருக்கும் இங்கே. சரிங்களா? இந்த பாலம், இந்த ரோடு எங்கே போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா தூத்துக்குடி டு நாகப்பட்டினம். அதுதாங்க ஈசிஆர். இதான் மெயின் ஈசிஆர். இது ஃபுல்லாக ஆத்துவாயின்னு சொல்லுவாங்க. இது நேராக கடலில் தான் போய் கலக்கும். இது உப்பு தண்ணி ஃபுல்லாக. இதை வச்சு விவசாயம்லாம் பண்ண முடியாது. ஸோ இப்போ இங்கே உள்ள, அதாவது நம்ம டெல்டா மாவட்டத்துக்கும் இங்கேயும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இங்கே நிறையா பிரச்சனைகள் இவங்க சந்திக்கிறாங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் டெல்டாவில் தான் விவசாயம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. நம்மளை விட இவங்க வந்து பல மடங்கு இவங்க நிறையா விஷயங்கள்லேருந்து கஷ்டப்பட்டு தான் அந்த பயிரை உருவாக்குறாங்க. ஸோ என்னான்னு கேட்டிங்க அப்படின்னா, இங்கெல்லாம் மண் வந்து மண் தரை தான், நம்ம மாரி களிமண் இதெல்லாம் கிடையாது. தண்ணி வந்து மழையை நம்ம மட்டுமே நம்பி தான் இவங்க விவசாயம் பண்ணுறாங்க. நிலத்தடி நீர் கிடையாது. இப்போ நம்ம ஏரியாவில், அதாவது நீர்ப்பாசனம் உள்ள ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 அடி, 15 அடி, 20 அடி, 25 அடி, அதிகபட்சம் 50 அடிக்குள்ளே நம்ம தண்ணி, நிலத்தடி நீரை நம்ம போர் போட்டு எடுத்துட முடியும். இங்கே அவங்க போர் போட்டு எடுத்தாலுமே 1500லேருந்து 1800 அடி போகணும். அப்படி போனாலுமே, அப்படி 1800 அடி அவங்க போர் போட்டாலுமே நல்ல தண்ணி கிடைக்காது, உப்பு தண்ணி தான் கிடைக்கும். ஸோ அதனால் இங்கே நிலத்தடி நீருங்கிறத பேச்சே கிடையாது. எல்லாம் வான்மழை, அதாவது மழையை நம்பி மட்டும்தான் இவங்க விவசாயமே பண்ணுறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து இவங்க நிறையா விஷயங்கள் வந்து போராட வேண்டியிருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, மண் உப்பு மண், அதுக்கேற்ற அவங்க உரங்கள் போடணும். தண்ணி கரெக்டாக மழை டைம், அதாவது அந்த மழை தண்ணியை வச்சு தான் இவங்க கரெக்டான டயத்துக்கு அந்த மருந்து அடிக்கிறதுலேருந்து, களை எடுக்கிறதுலேருந்து, உரம் கொடுக்குறதுலேருந்து எல்லாத்தையுமே அவங்க அந்த டைமில் பர்டிகுலர் டயத்தில் அவங்க கரெக்டாக செஞ்சாகணும். இதில் ஒரு நாள் அவங்களுக்கு லேட்டானாலுமே அந்த பயிரோட வளர்ச்சி வந்து பெரிய அளவில் பாதிக்கும். இவங்க அந்த மழையை மட்டுமே நம்பி விவசாயம் பண்ணுறதுனால குறுகிய கால பயிர் அதை மட்டுமே இவங்க வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா மழை டைம் அந்த 3 மாதத்தை வச்சு தான் அவங்க விவசாயமே பண்ணுவாங்க.
இங்கே வந்து நம்ம டெல்டா மாவட்டம் மாதிரி இங்கே ஆற்று பாசனமோ மற்ற நிலத்தடி நீரோ கிடையாது. இருந்தாலும் எவ்வளோ பசுமையாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். மழையை நம்ப மட்டுமே விவசாயம் பண்ணுற ஒரு மாவட்டம். ஆனாலும் தன்னம்பிக்கையோட, எவ்வளோ தன்னம்பிக்கையோட ஒருத்தர் கூட நிலத்தை தரிசாக போடலை, எல்லாருமே விவசாயம் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து நடவுலாம் கிடையாது, தெளிக்கிறது மட்டும்தான். இந்த டைமில் எல்லாருமே தெளிச்சிருவாங்க. மழை பெஞ்சு ஆட்டோமேட்டிக்காக அதுவாக முளைக்கிறது தான். இப்போ இங்கேருந்து கடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டரில் கடலுங்க. இது ஃபுல்லாகவே கடலோர கிராமம் தான் இதெல்லாம். சரிங்களா? நம்ம எவ்வளோ தண்ணி வேஸ்ட் பண்ணுறோம். இங்கே உள்ளவங்கள்ட்ட கேட்டால் தான் அந்த தண்ணியோட அருமை நமக்கு தெரியும். இவங்கள்ட்டேருந்து நான் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தண்ணியை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணணும், அதாவது நமக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு அப்படின்னு பார்த்தா நிலத்தடி நீர். இதெல்லாம் நம்ம வந்து அதிகமாக வேஸ்ட் பண்ணுறோம். இதெல்லாம் கரெக்டான முறையில் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இவங்கள்ட்டேருந்து நான் கற்றுக்கிறேன். ஒரு டெல்டா விவசாயிக்கு ராமநாதபுரத்தில் என்ன வேலை அப்படின்னு கேட்குறீங்களா? நான் ஒரு 12 வருஷமாக மரைன் இன்ஜின் மெக்கானிக்காக இருக்கேங்க. எனக்கு ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் சர்வீஸ் இருக்குது. அங்கே தான் நான் சர்வீஸுக்கு வருவேன். விவசாயம் வந்து எனக்கு ரொம்ப பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதனால் நான் 2021லேருந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறத விட கற்றுக்கிட்டு இருக்கேன்னு தான் சொல்லணும். எங்கள் ஊரில் ரொம்ப அனுபவமாக உள்ளவங்க, பாரம்பரியமாக விவசாயம் பண்ணுறாங்களே, அவங்கள்ட்டேருந்து சில அனுபவங்களை நான் கேட்டு கேட்டு இப்போ நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். அதேமாரி இங்கே உள்ளவங்க விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, இவங்களோட அனுபவம்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே உள்ள விவசாயி ஐயா போகிறாரு பார்த்தீங்களா, இது இவங்களோட நிலம்தான். ஸோ அவங்கள்ட்டையும் சில விஷயங்களை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம இயற்கை விவசாயம் பண்ணணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ஈடுபாட்டோடு இருக்கேன். ஸோ அதனால் விவசாயம் அப்படிங்கிறதுல தெளிவாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேங்க. நம்ம இங்கே இருந்தபடியே நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து நான் ஊருக்கு போய்டுவேன், நம்ம நிலங்களை போய் பார்க்குறதுக்கு. மற்ற நாளில் வந்து வீடியோ கால் மூலயமா நம்ம நிலங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிறது, அங்கே என்ன நடக்குது, எப்படி இருக்குது, பயிரெலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வீடியோ கால் மூலயமா நம்ம பண்ணையில் வேலை பார்க்குறவங்கள மூலயமா நான் அதை கேட்டு ஒவ்வொரு நாளும் நான் அதை கேட்டு தெரிஞ்சுப்பேன். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை ஷேர் பண்ணி Subscribe பண்ணுங்கள். எந்த வேலை பார்த்தாலும் அதில் இல்லாத ஒரு சந்தோஷம் வந்து இந்த விவசாயம் பார்க்கும்போது இருக்குங்க. ஏன்னா மற்ற வேலையிலலாம் டென்ஷன், நம்ம ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லை. என்ன தான் எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும் அதில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நம்ம விவசாயம் பண்ணி நம்ம இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் அது சந்தோஷமாக இருக்குது. அதாவது நம்ம நாற்றை பார்க்கும்போது, தூர் கட்டும்போது, உரங்கள் அடிக்கும்போது, கதிர் வரும்போது, அந்த நிலத்தை பார்க்கும்போது அதில் ஒரு சந்தோஷம் இருக்குது. ஸோ நம்ம பட்ட கஷ்டம் என்னவாக இருந்தாலும் அந்த 3 மாதம் 4 மாதம் படுற கஷ்டம்லாம் அந்த நாற்றை பார்க்கும்போது அது அந்த கஷ்டமே தெரியல, ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதனால் இது வந்து ஒரு விவசாயிக்கு மட்டும்தான் அது புரியும், அதோட சந்தோஷம்.
ஸோ அதனால் அது எனக்கு அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அதனால தான் நான் விவசாயம் கற்றுக்கணும், பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஈடுபாடோட ஆர்வமாக இருக்கேன்.